வணக்கம். விருச்சிக ராசிக்கான 2025ஆம் ஆண்டு ராகு கேது பெயர்ச்சி பலன்களை பார்ப்போம். ராகு மீன ராசியிலிருந்து கும்பராசிக்கும், கேது கன்னி ராசியிலிருந்து சிம்ம ராசிக்கும் பெயர்ச்சி ஆகிறார். அதாவது உங்கள் விருச்சிக ராசிக்கு கேது 10ஆம் இடத்திலும் ராகு 4ஆம் இடத்திலும் வருகிறார். அதனால் உங்களுடைய அந்தஸ்து, மரியாதை, சுய கௌரவம் இதிலெல்லாம் அனுகூலம் ஏற்பட வாய்ப்பில்லை. சிலர் கெட்ட பெயரும் எடுக்க வாய்ப்புள்ளது. பொதுவெளியில் உங்கள் செயல்பாடுகள் மிகவும் கவனத்தோடு இருக்க வேண்டும். பொருளாதாரம், பண வசதி தாராளமாக இருக்கும். ஆனாலும் பணம் கொடுக்கல் வாங்கல்ல பிரச்சனைகள் வரும். நிதானமாக கையாள வேண்டும். தேவையில்லாத கடன்லாம் வாங்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். வீட்டுக்கு தேவையான பொருட்கள், நகை, ஆபரணங்கள்லாம் வாங்கி அதனால சில பிரச்சனைகளை சந்திக்க வேண்டிய சூழல் சிலருக்கு ஏற்படும். குடும்ப சூழ்நிலை சுமூகமாக அமையும். குடும்ப உறுப்பினர்களோட அந்யோன்யம் கூடும். கணவன் மனைவி உறவு சந்தோஷமாக இருக்கும். சின்ன சின்ன சண்டை சச்சரவுகள்லாம் வந்து அதுவும் என்ன செலவுனால சின்ன சின்ன பிரச்சனைகள்லாம் வந்து மறையும். தொழில் செய்கிறவங்களுக்கு தொழில் சுமாராகத்தான் அமையும். நீங்கள் எதிர்பார்த்த லாபம்லாம் கிடைக்க வாய்ப்பில்லை. தொழில் சார்ந்து கடன் வாங்க வேண்டிய சூழல் சிலருக்கு ஏற்படும். விவசாயிகளுக்கு அனுகூலமான நேரம். ஆனால் சின்ன சின்ன பிரச்சனைகள், தொழிலாளர் மற்ற விஷயங்கள்னால, தண்ணி இந்த மாதிரி பிரச்சனைகளால் சின்ன சின்ன பிரச்சனைகளை சந்திக்க வேண்டிய நிலை ஏற்படும். கலைத்துறையில் இருக்கவங்களுக்கு பிரச்சனைகளும் தடை தாமதங்களும் ஏற்படும். மூன்றாம் மனிதர்களால் பிரச்சனைகள் உருவாக வாய்ப்புள்ளது. கவனம் தேவை. வீடு மனை வாங்குறதா இருந்தாலும் விற்கிறதா இருந்தாலும் யோகமான காலம். சிலர் வீடு பராமரிப்பு செலவுகள் செய்ய வேண்டிய சூழ்நிலை உருவாகும். ரியல் எஸ்டேட், பில்டிங் துறையில் இருக்கிறவங்களுக்கு சாதகமான காலம் இது. வாகனத்தை பொறுத்தவரையிலும் பராமரிப்பு செலவுகள் கட்டுக்குள்ளே இருக்கும். புதிய வாகனம் வாங்குறதா இருந்தாலும் சரி, பழைய வாகனத்தை விற்கிறதா இருந்தாலும் சரி, அனுகூலமான நேரம் இது. சிலர் தொழில்முறை வாகனங்களை கடன் வாங்கி வாங்கும் நிலை ஏற்படும். உடல்நிலையை பொறுத்தவரையிலும் கோளாறுகள் இருந்தாலும் பாதிப்புகளை ஏற்படுத்தாது. மருத்துவ செலவுகள் கட்டுக்குள் இருக்கும். சயன சுகம், தாம்பத்திய சுகம் சிறப்பாக அமையும். பயணங்கள் சிலருக்கு லாங் டிராவல்லாம் பண்ணுவாங்க. வெகு சிலர் வெளிநாட்டு பயணத்தின் காரணமாக அனுகூலமும் ஆதாயமும் சிலருக்கு ஏற்படும். ஷார்ட் டிராவல் அடிக்கடி இந்த காலகட்டம் முழுவதும் ஏற்படும். ஷார்ட் டிராவல் நிறைய இருக்கும். சுப காரியங்களுக்காக சுப செலவுகள் செய்வீர்கள். தடைபற்ற திருமணம் நடைபெறும். மக்கட்பேறு இல்லாதவர்களுக்கு மக்கட்பேறு கிடைக்க வாய்ப்புள்ளது. கல்வி, சிலர் வெளிநாடு சென்று கல்வியை தொடர்வார்கள். சிலர் வெகு தூரம் பயணம் செய்து கல்வி கற்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். பள்ளிகள், கல்லூரிகள் மாற்றம் ஏற்பட வாய்ப்புள்ளது. மொத்தத்தில் கல்வியை பொறுத்தவரையிலும் முன்னேற்றமான காலகட்டம். கோர்ட்டு கேஸு, சண்டை சச்சரவெல்லாம் இவ்வளோ நாள் இழுவையில் இருந்ததெல்லாம் இப்போ முடிவுக்கு வரும். அது முடிவுக்கு வர்றதும் உங்களுக்கு சாதகமான முடிவு கிடைத்து மகிழ்வீர்கள். பணப்பிரச்சனையை ரொம்ப கவனமாக கையாள வேண்டியிருக்கும். வெளி மனிதர்கள், சொந்தக்காரங்களால் ஆதாயமும் அனுகூலமும் தக்க சமயத்தில் பண உதவிகளும் கிடைக்கும். உத்தியோகத்தில் வெறுப்பு உண்டாகும். அனுகூலத்தை எதிர்பார்க்க இயலாது. தேவையில்லாத சண்டை சச்சரவுகள்லாம் ஏற்பட வாய்ப்புள்ளது. சக தொழிலாளர்கள், மேலதிகாரிகள் ஒத்துழைப்பை எதிர்பார்க்க முடியாது. நிறைய பிரச்சனைகளை சந்திக்க வேண்டியிருக்கும். பிரச்சனைகளை தவிர்க்க பாருங்க. நீங்களும் எந்த பிரச்சனையும் உருவாக்காமல் இருப்பது சிறந்தது. எதிரிகள் உருவாகும் நேரம். விருச்சிக ராசிக்கான பரிகாரம்: அரச மரத்து விநாயகரை சூரிய உதயம் அல்லது கேதுக்கு உகந்த யமகண்ட நேரத்தில் தீப வழிபாடு செய்து வலம் வந்து வழிபட வாழ்வு சிறக்கும். சனிக்கிழமைகளில் அன்னதானம் செய்வது மேலும் சிறப்பை தரும். நன்றி, வணக்கம்.